உன் வார்த்தைகள் கேட்கப்பட்டது என்று வேதவசனம் சொல்லுகிறது. வித்தியாசம் உண்டாகும்படி செய்வேன் என்று கர்த்தர் சொல்கிறார். நான் உன்னை வெறுத்து விடவில்லை என்று கர்த்தர் சொல்லுகிறார். இன்றைக்கு கர்த்தர் நமக்கு தருகிற ஒரு வார்த்தை, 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 என்றென்றைக்கும் நிலைத்திருப்பாய், நிலைத்திருப்பாய். கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் ஈடு இணையற்ற நாமத்துல உங்களுக்கு அன்பின் வாழ்த்துக்களை தெரிவிக்கிறேன். நல்லா இருக்கிறீங்களா? எல்லாரும் ஆண்டவர் கிருபையில நல்லா இருப்பீங்கன்னு கர்த்தருக்குள் நம்புகிறேன். ஒவ்வொரு நாளும் வேதத்திலிருந்து ஒரு வசனத்தை உங்களோடு கூட பகிர்ந்து கொள்வதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளிலையும் கூட வேதத்திலிருந்து ஒரு வசனத்தை உங்க முன்னால் வைக்கிறேன். அந்த வசனத்தை பிடித்து கொண்டு நீங்கள் நல்ல ஆண்டவர் சமூகத்தில் ஜெபியுங்கள். கர்த்தர் அந்த வசனத்தின்படியே உங்களுக்கு அற்புதம் செய்வார். 37ஆம் சங்கீதம் 27ஆம் வசனம் இவ்வாறாக சொல்கிறது, என்றென்றைக்கும் நிலைத்திருப்பாய் என்று வேதவசனம் சொல்லுகிறது. நிலைத்திருப்பாய், ஒரு நாள் அல்ல, ரெண்டு நாள் அல்ல, என்றென்றைக்கும் நிலைத்திருப்பாய் என்று வேதவசனம் சொல்லுகிறது. இன்னைக்கு நாம எந்த ஒரு காரியத்திலையும் நிலைத்திருக்க முடியலை, ஒரு தொழிலில் நிலைத்திருக்க முடியலை, ஒரு வேலையில நிலைத்திருக்க முடியாத நிலையில நிறைய பிள்ளைகள் இருக்கிறாங்க. அல்லது சரீர ஆரோக்கியம் நிலைத்திருக்கலை. ஆமா, ஆண்டவருக்கு பிரியமாக வாழ்கிற காரியத்துல நிலையா நிற்க முடியலை. நிறைய பேர் சொல்ற ஒரு காரியம் இது நாளில கர்த்தர் சொல்லுகிறார், நிலைத்திருப்பாய். அது சமாதானத்துல, சந்தோஷத்துல, ரட்சிப்புல, ஆவிக்குரிய காரியங்களில, சரீர ஆரோக்கியத்துல, குடும்ப காரியங்களில, கையின் பிரயாசத்துல நிலைத்திருப்பாய் என்று வேதவசனம் சொல்கிறது. நிலை இல்லாமல் இருக்கிற தேவ பிள்ளையே, உங்களுக்காகத்தான் கர்த்தர் இந்த வார்த்தையை கொடுக்கிறார். நிலைத்திருப்பாய் என்றென்றைக்கும், என்றென்றைக்கும். எனக்கு அருமையான தேவ ஜனமே, வாழ்க்கையில நீங்கள் என்றென்றைக்கும் நிலைத்திருக்க வேண்டும் என்று கர்த்தர் விரும்பி இந்த வார்த்தையை இன்னைக்கு உங்களுக்கு சொல்லுகிறார். என்றென்றைக்கும் நிலைத்திருப்பாய். எனக்கு அருமையான தேவஜனமே, இந்த பாக்கியம் சிலாக்கியம் உங்களுக்கு வேணுமா? நிலைத்திருக்கிற ஒரு அனுபவம், என்றென்றைக்கும் அசையாமல் நிலைத்திருக்கிற அனுபவம் வேண்டுமானால் வேதம் ஒரு காரியத்தை நீங்களும் நானும் செய்ய கட்டளை இடுகிறது. இந்த வசனத்துல ஆரம்பத்துல சொல்லப்படுகிறது, நன்மை செய், நன்மை செய், என்றென்றைக்கும் நிலைத்திருப்பாய். நீங்கள் நன்மை செய்கிற பிள்ளையாக இருந்தால், தீமையை விட்டு விலகி நன்மை செய்கிற பிள்ளையா இருக்கணும். நன்மை மாத்திரம் செய்கிறேன், எல்லாருக்கும் நன்மை செய்கிறேன், எல்லாருக்கும் உதவி செய்கிறேன், நோ. ஒன்னை விட்டு விலக கர்த்தர் சொல்லுகிறார். தீமையை விட்டு விலகி அதுக்கப்புறம் நீங்களும் நானும் நன்மை செய்தால் என்றென்றைக்கும் நிலைத்திருக்கலாம். சிலர் தீமை ஒரு பக்கம் செய்து கொண்டிருப்பார்கள், இன்னொரு பக்கம் நன்மை செய்து கொண்டிருப்பார்கள். அவர்கள் என்றென்றைக்கும் நிலைத்திருக்க முடியாது. தீமையை விட்டு முதல்ல விலகணும். தீமையான காரியத்தை விட்டு விலகி நன்மை செய்தால் என்றென்றைக்கும் நிலைத்திருக்கலாம். ரொம்ப சிம்பிள் தான். ஆண்டவரே, இனி தீமையான காரியத்தை நான் செய்ய மாட்டேன். மற்றவர்களுக்கு தீங்கு விளைவிக்கிற காரியம், மற்றவர்களுக்கு தீமை செய்கிற காரியம், ஏன் என் சரீரத்துக்கே தீங்கு செய்கிற காரியத்தை நான் செய்ய மாட்டேன். புகைப்பழக்கம், போதை வஸ்துக்கு அடிமையா இருக்கிறீங்களா? உங்கள் சரீரத்துக்கே நீங்கள் தீமையை விளைவிக்கிற ஒரு காரியம், அதை விட்டு விலகுங்கள். தீமையான காரியத்தை விட்டு விலகி நன்மை செய்யுங்கள், என்றென்றைக்கும் நீங்க நிலைத்திருக்கலாம். அப்படிப்பட்ட கிருபையை இந்த நாள்ல கர்த்தர் உங்களுக்கு தருவார். சிம்பிளா வேதவசனம் சொல்கிறது, தீமை விட்டு விலகி நன்மை செய்யுங்க, அதுக்கப்புறம் உங்களை அசைக்க முடியாது, நீங்க நிலைத்திருப்பீர்கள். செய்கிற காரியத்துல, தொழிலில, கையின் பிரயாசத்துல, சரீர ஆரோக்கியத்துல, ஆவிக்குரிய காரியத்துல நிலைச்சிருப்பீங்க. யாரும் உங்களை அசைக்க முடியாது. அப்படிப்பட்ட கிருபையை கர்த்தர் இன்றைக்கு உங்களுக்கு தருவாராக. பிரியமானவர்களே, நம்முடைய நிஜம் தொலைக்காட்சி மூலமாக இந்த ஒரு நாளும் இன்றைய விசேஷித்த வார்த்தை நிகழ்ச்சி ஒவ்வொரு நாளும் ஒரு வேத வசனத்தை உங்களுக்கு இருதயத்தில் பதிக்கிறதற்காக இது ஒளிபரப்பு செய்யப்படுகிறது. இதை உங்க நண்பர்களுக்கும் நீங்கள் அனுப்பி கொடுக்க வேண்டுமானால் உங்கள் வாட்ஸ்அப்புக்கும் இந்த விசேஷித்த வார்த்தை தினமும் வர வேண்டுமானால் இப்பொழுது திரையில் காண்கிற இந்த எண்ணில் உங்க பேர், உங்க ஊர், எனக்கு இந்த விசேஷித்த வார்த்தையை அனுப்பி வையுங்கள் என்று ஒரு மெசேஜ் உங்கள் வாட்ஸ்அப்பிலிருந்து இந்த நம்பருக்கு நீங்கள் அனுப்பி வைப்பீங்கன்னா உங்களுக்கு நிஜம் டிவியில இருந்து உங்களுக்கு தினமும் இந்த விசேஷித்த வார்த்தை உங்கள் வாட்ஸ்அப்புக்கு வந்துடும். நீங்கள் அதை உங்கள் நண்பர்களுக்கு, உங்கள் உறவினர்களுக்கு நீங்களும் ஃபார்வர்ட் பண்ணி கொடுங்க. அவர்களும் இந்த வார்த்தையை பிடித்து ஜெபித்து மாற்ற வேண்டியவர்களை மாற்றி பலப்பட, தேவ சமூகத்தில் ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள, என்றென்றைக்கும் நிலைத்திருக்க அது ஏதுவாக இருக்கும். இதை நீங்கள் செய்யுங்க. எதை எதையெல்லாமோ ஃபார்வர்ட் பண்ணிட்டு இருக்கோம்ல, அவன் சும்மா காமெடி வந்தது போனது, ரீல்ஸு ஷார்ட்ஸ் இதெல்லாம் ஃபார்வர்ட் பண்ணிட்டு இருக்கிறீங்கல்ல. இந்த ஆண்டவருடைய வேத வசனத்தையும் அதனுடைய அர்த்தத்தையும் விளக்கத்தையும் சொல்லுகிற இந்த விசேஷித்த வார்த்தையை மற்றவங்களுக்கு ஃபார்வர்ட் பண்ணி கொடுங்க. அநேகருக்கு பிரயோஜனமாக இதை இருக்கும். நாம் ஜெபிக்கலாமா?
எங்களை நேசிக்கிற நல்ல தகப்பனே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட அந்த நல்ல நாளிலே கூட ஆண்டவரே, என்றென்றைக்கும் நிலைத்திருப்பாய் என்ற வேதவசனத்தை கொண்டு எங்களோடு கூட பேசி இருக்கிறீங்க. தீமையான காரியங்களை செய்கிறதை விட்டு விலகி, அதை விட்டு விட்டு நன்மை செய்து, நன்மையானவைகளை செய்து, நல்லதை செய்து, மற்றவர்களுக்கு பிரயோஜனமானவைகளை செய்து, எங்களால் முடிந்த நன்மைகளை மற்றவர்களுக்கு செய்து ஆண்டவரே என்றென்றைக்கும் நிலைத்திருக்க நீர் கிருபை செய்வீராக. பிள்ளைகள் தொழிலில் நிலைத்திருக்கட்டும் ஐயா, கையின் பிரயாசத்தில் நிலைத்திருக்கட்டும், பார்க்கிற வேலையில நிலைத்திருக்கட்டும், சரீர ஆரோக்கியம் நிலைத்திருக்கட்டும். ஆவிக்குரிய காரியத்துல ஆண்டவரே பிள்ளைகளை நீங்க நிலை நிற்க பண்ணும்படியாய் ஜெபிக்கிறோம். என் தேவன் நீர் செய்ய போறதற்காக நன்றி செலுத்துகிறோம். நிலை இல்லாமல் அலசடி படுகிற நிலைமை இன்றோடு மாறுகிறதற்காய் நன்றி செலுத்துகிறோம். யார் யார் தீமை விட்டு விலகி நன்மை செய்ய தன்னை அர்ப்பணித்திருக்கிறார்களோ அத்தனை பிள்ளைகளுக்கும் தேவனாகிய கர்த்தர் பெரிய காரியங்களை நீர் செய்ய போறதற்காய் நன்றி சொல்லுகிறோம். நிலைத்திருக்கிற அனுபவம் பிள்ளைகளுக்கு உண்டாகிறதற்காக நன்றி. நன்மை கிருபை தொடரட்டும். இன்னைக்கு எங்க போனாலும் வந்தாலும் உடைய சமூகம் முன் செல்லட்டும். உடைய கிருபை பிள்ளைகளை தாங்கி வழி நடத்தட்டும். மீட்பர் இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். பிரியமானவர்களே, தீமையை விட்டு விலகி நன்மை செய்யுங்கள். அப்பொழுது நீங்கள் என்றென்றைக்கும் நிலைத்திருப்பீர்கள். God bless you.
சீயோன் குமாரத்தி, நீ எந்தன் சிநேகமே, உள்ளம் கையினில் வரைந்துள்ளே, உன்னை கைவிடேன் என்றுமே.